பிரியமானவர்களே, இந்த செய்தியோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய நாளுக்கான ஆசீர்வாதத்தின் வேத சத்தியம் சங்கீதம் 9:18, எளியவன் என்றென்றுக்கும் மறக்கப்படுவதில்லை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. சங்கீதம் 9:18, எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவது இல்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவது இல்லை. ஆண்டவர் என்று எளியவர்களாயிருக்கிற ஒவ்வொருவரையும் மறக்காத தேவன், அவர் உள்ளங்கையில் வரைந்து மதில்களை முன்பாக வைத்திருக்கிற தேவன். யாரெல்லாம் இந்த நாளில் சிறுமைப்பட்ட நிலைமையில, எளிய நிலையில, தாழ்மை நிலையில இருக்கிறோமோ அவர்களை ஆண்டவர் என்றென்றைக்கும் மறக்க மாட்டார் என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சங்கீதம் 12:5 சொல்கிறது, ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் எளியவர்களின் விடும் பெருமூச்சின் நிமித்தம் கர்த்தர் இன்னைக்கு இந்த எளியவர்களாய் ஒதுக்கப்பட்ட நிலைமையில, தனிமையில் நினைக்க இருக்கிற நிலைமையில, சிறுமைப்பட்ட நிலைமையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் விடும் பெருமூச்சை கர்த்தர் கேட்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் விடும் பெருமூச்சு தேவ சமூகத்தில் வந்து எட்டினதாம். அவர்கள் கூக்குரல் தேவ சமூகத்தை எட்டினதாம். அதே போல் இந்த நாளிலும் பெருமூச்சோடு இருக்கிற எளியவர்கள், என்னோட நிலைமை இப்படி இருக்கிறதே என்ற வேதனையோட, என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறதே என்ற வேதனையோட வெளியே சமூகத்தில் போகும் பொழுது ஆண்டவரே நான் இந்த ஏழ்மையான நிலைமையில இருக்கிறேன் என்று சொல்லி பெருமூச்சோடு இருக்கிறவர்கள் எத்தனையோ காரியத்தில். ஒரு குடும்பத்தில் சிலர் நல்லா வசதியாக நல்லா இருக்கலாம், இன்னொரு சிலர் கொஞ்சம் தாழ்ந்த நிலைமையில இருக்கலாம். அப்போ அவர்கள் கடந்து வருகிற பாதைகள் மிகவும் கடினமானதாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களோட அங்கலாய்ப்புகள், பெருமூச்சுகள் தேவ சமூகத்தில் ஒரு நாள் மறக்கப்படாததாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அது மாத்திரமில்லை, எந்த சூழ்நிலை, ஒரு எளியவர்களின் சூழ்நிலை, தாழ்ச்சியின் சூழ்நிலை, தாழ்மையின் சூழ்நிலை இருக்கிறோமோ அவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்காக அவன் மேல் சீர்கிறவர்களுக்கு அவனை காத்து, யாரெல்லாம் எள்ளி நகையாடி ஏழைகளை தாழ்மை நிலைமையில வைக்கிறார்களோ அவர்களுக்கு எளியவர்களை தப்புவித்து எளியவர்களை சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எளியவர்கள் மேல் ஆண்டவருடைய கிருபை பெரிது, ஆண்டவருடைய இரக்கம் பெரிது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவர் என்றென்றைக்கும் நான் எளியவர்களை மறக்க மாட்டேன் என்று சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய அன்புள்ள தேவன் நம்மளுடைய தேவன். இந்த எளியவர்களை ஒரு நாளும் மறக்காதபடி நினைக்கிற தேவன். சங்கீதம் 109:31 சொல்லுகிறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களிருந்து எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்கும்படிக்கு அவர் அவன் வலது பாரசத்தில் நிற்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த எளியவர்கள் மேல் ஏதாவது ஆக்குனைக்குள்ளாக தீர்க்கிற பொய்யான குற்றச்சாட்டுகள், மாய்மாலமான காரியங்கள், எதிர்மறையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அந்த எளியவனுடைய ஆத்துமாவை பாதித்து விடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் அந்த எளியவர்களுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்கு அவர் என்ன பண்ணுகிறார்? அவங்க வலது பாரிசத்திலேயே நிற்கிறாராம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் எளியவனை என்றென்றைக்கும் மறக்காத தேவன். சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒரு நாள் கெட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் நம்மோட இருக்கிற தேவன். செபிப்போமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் அப்பா உம்முடைய கரத்துல இந்த வேத சத்தியத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவரே வெறுமையாய் திரும்பாதபடி நீர் அனுப்பினபடி வாய்க்கும் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. எளியவன் என்றென்றுக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களின் நம்பிக்கை ஒரு பொழுதும் கெட்டு போவதில்லை என்று சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கீங்களப்பா. இன்னைக்கு சிறுமைப்பட்டவர்கள் நம்பிக்கை எந்தெந்த காரியத்தில் ஜெபித்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தை தேடி ஆண்டவர் இருக்கிறாங்களோ அவங்க நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு கர்த்தர் இன்னைக்கு ஒரு முடிவை கொடுக்கும்படியா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எளியவர்களாக இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் நினைத்திருக்கிறபடினாலே, நீங்கள் மறக்காதபடி நினைத்திருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நினைத்து ஆசீர்வதிங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொன்னது போல இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக இருக்கட்டும்ப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே நீர் உம்முடைய வேலி அடைச்சி பாதுகாத்துக் கொள்ளும்படியா, ரத்தத்திற்குள்ளாய் மூடி மறைத்துக் கொள்ளும்படியா ஆண்டவரே உம்முடைய கரத்தில் தாழ்த்தி படைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.